நான் பதினைந்து வருஷமா குருவா இருக்கிறேன்.
தேர்ட் குரூப் எடுக்க குருஸ் இருக்க மாட்டாங்க.
சுவாமி வந்து சொன்னார் கனவுல, உனக்கு மறுஜன்மம் கொடுத்துருக்க, நீ இன்னும் நிறைய சர்வீஸ் பண்ணும் அப்படின்னார்.
அப்ப அந்த குழந்தைக்கு கூட குருவோட இடத்துல நான் போய் உக்காந்துட்டேன். அப்போ சுவாமி என்ன செஞ்சாங்க, அந்த குருஸுக்கெல்லாம் சேலை கொடுத்துட்டாங்க. சேலை கொடுத்தோடனே.
எனக்கு குழந்தைங்களெல்லாம் நிறைய சொல்லிக் கொடுக்கணும்னு எனக்கு சின்ன வயசுலேருந்தே எனக்கு குழந்தைங்களோட எனக்கு இருக்கிறதுல ரொம்ப பிரியம். ரொம்ப ஒரு ஃபியூ குழந்தைங்க தான் இருந்தாங்க. புதுசாக டெவலப் ஆன ஏரியா அந்த ஓஎம்ஆர் ஏரியாங்கிறது.
ஓம் ஸ்ரீ சாய்ராம். சாயீஸ்வராய் வித்மஹே சதி தேவாய் தீமஹி தன்னை சர்வ பிரச்சோதயாத்து. நான் இன்னைக்கு வந்து சுவாமி இங்கே உட்கார வச்சிருக்காருன்னா சுவாமி இல்லாமல் எனக்கு நடக்கவே நடக்காது. ஏன்னா ஸ்டார்டிங்கில் வந்து அப்பா ரொம்பவே சுவாமி மேலே பக்தி இருந்தாலும் அப்போல்லாம் நான் சுவாமிக்கு கிண்டல் பண்ணதான் உண்டு. பட் எப்போ என்டர் ஆனேனோ அப்போ அப்போவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, நீங்கள் பால விகாஸ் எடுக்கணுங்கிற மாதிரி. இப்போ வந்து ஃபார்ட்டி இயர்ஸ் ஆச்சு பால விகாஸ் என்டர் பண்ணி.
சாய்ராம். நான் சென்னை சவுத்து சிந்தாதிரிப்பேட்டில் பாலவிகாஸ் குருவா தேர்ட்டி எயிட் இயர்ஸாக இருக்கேன். ஃபஸ்ட்டு நான் தேர்ட் குரூப் அதுக்கு தான் குருவானேன், தேர்ட் குரூப்பு. அதுக்கப்புறம் த அந்த சிந்தாதிரிப்பேட் மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்க கோபாலபுரம், எக்மோர், அப்புறம் கோமலீஸ்வரன் பேட்டை, அந்த மாதிரி ஒவ்வொரு மூணு சமிதியிலையும் தேர்ட் குரூப் எடுக்க குருஸ் இருக்க மாட்டாங்க. அதனால அங்கே போய் ஒவ்வொரு வாரமும் சண்டே சாட்டர்டே அந்த மாதிரி கிளாஸஸ் எடுப்போம்.
சாய்ராம். என்னுடைய பேரு பிரபா Sundaram. நான் ஒரு பால்விகாஸ் குரு. ஒரு தடவை ஸ்கூல் பால்விகாஸ்ல ஒரு தரம் ஒரு கணேஷ் சாய்ராம் ஒரு தனியார் சாய்ராம் இருந்தார். அவர் வந்து பால்விகாஸ் அந்த ஸ்கூல் டீச்சர்ஸுக்கெல்லாம் ஏதோ பேசிட்டு இருந்தார். அவர் just one hour forty five to one hour பேசினார். நாங்கள் வந்து அதோட கனெக்டடாக ஒரு செவன் டு எயிட் மினிட்ஸ்க்கு ஒரு ரோல் பிளே, ஒரு கனெக்டட் கேம்ஸ் எல்லாம் வச்சுருந்தோம். அது முடிஞ்சிட்டு வந்தப்புறம் அவர் சொன்னார், பிரபாண்டி நீங்க வந்து நாங்க ஒரு மணி நேரமா கத்துட்டு இருக்கோம், ஆனா நீங்க ஏழு நிமிஷத்துல வந்து இந்த குழந்தைகளை அட்ராக்ட் பண்ணிட்டு போயிடுறேன்னு சொன்னா. ஸோ அது மாதிரி வந்து இந்த ஆக்டிவிட்டிஸ்லாம் கூட எனக்கு வந்து நான் சொல்லுவேன், சுவாமியோட அருளே எனக்கு சுவாமி நல்ல குழந்தைகளை கொடுத்துருக்காரு. அது மாதிரி கேம்ஸ் மூலியமா ஒரு ஆக்டிவிட்டிஸ் மூலியமா ஆஹ் மேலே கொண்டு வந்து இப்ப கூட ஞாபகம் இருக்கு, ஈரோட்ல நாங்க பண்ற போது அந்த அப்போ ஈரோட்ல பால்விகாச ஸ்டார்ட் ஆகல, அரௌண்ட் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னாடிக்கு பேக்கு சொல்றேன்.
முதல் முதல்ல நான் எங்கள் அப்பாவும் எங்கள் பிரதர்ஸும் தான் சாய் டிவோட்டியாக இருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் நான் டிவோட்டி ஆனேன். எப்படின்னா என்னுடைய பையன் வந்து ஆஹ் என்கிட்ட படிக்க படிக்க வரமாட்டேன்னு சொல்லிட்டான். ஏன்னு கேட்டா அவன் இருபத் இருபத்தி ஏழாம் நாள்ல இருந்தே அவன் எங்க அப்பா அம்மா அவனை வளர்த்தாங்க. அதனால அவன் வந்து என்கிட்ட இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டான். அதனால நான் சாமிகிட்ட ப்ரேயர் பண்ணேன் முத முதல்ல. அவர் தன்னுடைய ஸ்கூல்ல அவனுக்கு இடம் கொடுத்தாரு. அடுத்தபடியா சுவாமி முதல் முதல்ல ஒயிட் ஃபீல்ட்ல தரிசனம் பண்றதுக்காக போனேன். போகும்போது நான் சொன்னேன், அவரு இடது காலில் வந்து மீனாட்சி எனக்கு, வலது கால் சிவன், அவன் ரெண்டு பேரையும் நான் வழிபட்டுட்டு தான் நான் பூ பாகி போட்டுட்டு தான் உள்ள போவேன்னு சொன்னேன். அப்போ எங்க ஹஸ்பண்ட் சொன்னாரு, அதுக்கெல்லாம் காத்துட்டு இருக்க மாட்டார் சாமி, கடகடன்னு நடந்து போவார், நீ போட்டு நமஸ்காரத்தை பண்ணிக்க வேண்டியதான், இல்லை என்னுடைய சாய் முருகன் நிற்பான் அப்படின்னு சொன்னேன். உடனே அவர் என்ன வந்தார், என் கிட்ட வந்த உடனே கியூல வந்த உடனே ரெண்டு அங்கேயும் தூக்கிட்டு ரெண்டு காலை காட்டி நின்னாரு. நான் இடது காலில் முதல்ல பூவை போட்டேன், அப்புறம் வலது காலில் போட்டேன், நமஸ்காரம் பண்ண.
ஒவ்வொன்றுமே சுவாமி அப்படிதான் நடத்திட்டு இருக்காரு. இப்போ வந்து ஸ்டார்டிங்கில் வந்தப்போ ஒரு பஜனில் ஸ்டா என்னன்னா ஒரு ஸ்பீச் ஒவ்வொரு நாமாவளிக்கும் ஒரு இது நூற்றி எட்டில் வந்து ஒவ்வொன்றுக்குமே ஒரு எக்ஸ்பிளனேஷன் அந்த மாதிரி சொல்லணும்னு அப்படி ஸ்டார்ட் பண்ணிருந்தா எப்படி எந்த எந்த அன்னைக்கு நினைச்சேன் நானே பேசல. ஆக்சுவலாக சுவாமி தான் உள்ளே இருந்தே ஸ்பீச் பண்ண வைக்கிறார். அந்த மாதிரி குழந்தைங்க நிறைய வந்துட்டாங்க. மூணு குரூப்பும் ஒவ்வொரு இதுவும் முடிஞ்சது. First second three group. இப்போ அவங்க ஒவ்வொருத்தரும் காலேஜ் ப்ரொஃபஸராக இருக்காங்க. அந்த மாதிரி போஸ்டிங்கில் நல்ல நல்ல ஒருத்தர் சன்னியாசியாகவே ஆயிட்டாரு எங்கள் ரிலேஷன் ஒருத்தர். அந்த அளவுக்கு தான் எல்லாருமே சுவாமி ரொம்ப ஹை லெவலில் எல்லாரும் வச்சிருக்காரு.
அப்போதான் ஒரு பத்து பேர் திடீர்னு ரெண்டு மூணு டிவோட்டிஸ் கிடைச்சாங்க. அவங்க எல்லாரும் பஜனைக்காக கண்டக்ட் பண்ணோம். அப்புறம் பஜனையிலிருந்து அப்புறம் நிறைய பேரண்ட்ஸு, அப்புறம் நிறைய கிளாஸஸ், நிறைய குழந்தைகள், இப்படி ஒரு இருபது முப்பது குழந்தைகள் அங்கே சேர்ந்தது. ஆனாலும் அங்கேருந்து இன்னும் ஒரு இடத்துக்கு நாங்கள் ஷிஃப்ட் பண்ண வேண்டியிருந்தது. அங்கேயே அப்படியே ஓஎம்ஆர்லேயே இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணோம். ஸோ அங்கே கொஞ்சம் கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணோம். இப்படி ஓஎம்ஆர் கிளாஸஸ்ஸு நாலு அஞ்சு பேராக இருந்து இன்னைக்கு இரநூறு முந்நூறு பேருக்கு ஆகிடுது. ஒரு ஈஸ்ட் கோஸ்ட் சென்டர் ஆகிடுது, பஜன் சென்டர் அங்கே நிறைய ஆகிடுது. ஸோ நாங்கள் அந்த டெவலப்மெண்ட்டில் ஆனதை என்ன ஒரு பத்து வருஷத்துக்குள்ளே ப ரொம்ப அழகாக டெவலப் ஆகிருக்கு. நிறைய குழந்தைகள் இதில் இன்வால்வ் ஆகியிருக்காங்க. அதையெல்லாம் எண்ணும்போது மிக ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது.
அந்த பாலவிகாஸ் எடுக்கிறதுக்கு எனக்கு போறதுக்கு இஷ்டம் இல்லை, இருந்தாலும் நீங்க வந்து எடுங்க, உங்களால முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப எங்க சீனியர் குரு வந்து சொன்னாங்க. ஆனாலும் நான் போகாம தட்டி கழிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்ப இந்த குழந்தைங்களெல்லாம் ஒரு தடவை கொடைக்கானல் நீங்க கூட்டிட்டு போங்க, ஆஹ் சுவாமி வராங்க, சுவாமி பார்க்கறதுக்கு இந்த குழந்தைங்களெல்லாம் கூட்டிட்டு போங்க ஈஸ்வரமாடி அன்னைக்கு அப்படின்னு சொல்லி இந்த பாலவிகாஸ் குழந்தைங்களெல்லாம் என் கூட கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லி அனுப்புனாங்க. நானும் ஒரு வேன்ல என் கூட ஒரு ரெண்டு ரெண்டு மூணு பேர் வந்தாங்க. நாங்க எல்லாரும் போய் சாமி தரிசனத்துக்கு போனோம். அப்ப அந்த குழந்தைங்க கூட குருவோட இடத்துல நான் போய் உக்காந்துட்டேன். அப்போ சுவாமி என்ன செஞ்சாங்க, அந்த குருஸுக்கெல்லாம் சேலை கொடுத்துட்டாங்க. சேலை கொடுத்தோடனே சாமி என்னை குருவா தேர்ந்தெடுத்துட்டாங்க அப்படின்னு எனக்கு ஒரே சந்தோஷம். சரி சாமியே சொல்லிட்டாங்க, இனிமே கட்டாயம் நம்ம குருவா போயிடணும் அப்படின்னு சொல்லி எங்க சீனியர்கிட்ட போய் நான் என்ன சொல்லி கொடுக்கணும், எப்படி சொல்லி கொடுக்கணும், அந்த ஸ்லோகம்லாம் எனக்கு சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த வாரம் பூரா போய் நான் எல்லா ஸ்லோகத்தையும் கத்துக்கிட்டேன். ஃபர்ஸ்ட் குரூப் ஸ்லோகம்லாம் கத்துக்கிட்டேன்.
இப்போ வந்து அம்மா அப்பா படிச்சுட்டு அவங்களோட பிள்ளைங்க பொண்ணுங்க இப்போ படிக்கிறாங்க சாய்ராம். அந்த மாதிரி ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸை சுவாமி கொடுத்துருக்கிறார். அந்த பேரண்ட்ஸ் வந்து சொல்றத அந்த சில்ட்ரன் கேட்குறாங்களோ இல்லையோ, அவங்க பேரண்ட்ஸ் என்கிட்ட சொல்லிடுவாங்க, இந்த மாதிரி குழந்தை வந்து தப்பு பண்றான், நீங்க கொஞ்சம் சொல்லுங்கன்னு. நம்ம அதை சொல்ற விதத்துல இது சொன்னோன்னா குழந்தைங்க அப்படியே கேட்டுட்டு நடக்கும் சாய்ராம். அதுதான் வந்து பெரிய, அவங்க பேரண்ட்ஸே சொல்லுவாங்க, நாங்க சொல்றதை விட நீங்க சொல்றதை கேட்டு எங்க குழந்தைங்க நல்லா இது வராங்க. அப்புறம் முக்கியம் ஷார்ட்டா சொல்லணும்னா எனக்கு வந்து இந்த தமிழ் பா பாலவிகாஸ் பாட புத்தகம் முதல்லலாம் இங்கிலீஷ்ல தான் இருக்கும். இங்கிலீஷ் லாங்குவேஜ் தான் வச்சு எடுத்துட்டு இருந்தோம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லீலம்மா எஸ்சிஎஸ் எஸ்சிஎஸ்சியா இருந்தப்போ அவங்க என்ன பண்ணாங்க, தமிழ் தமிழ்ல பாலவிகாஸ் பாட புத்தகம்ன்றத பிரிண்ட் பண்ணி பப்ளிஷ் பண்ணாங்க. சுவாமி கிட்ட கொடுத்தாங்க. அந்த புக்கு வந்து எனக்கு அந்த ப்ரூஃப் ரீடிங் பண்ற வாய்ப்பு கிடைச்சு. அதே மாதிரி கிராமப்புற பாலவிகாஸ் பாட புத்தகம்னுட்டு ரூரல் பால் விகாஸ்க்கு ஒரு புக்கு எடுத்தாங்க. அந்த புக்குக்கும் அவங்க proof reading Tamil Tamil mostly யாரும் பண்ண மாட்டாங்கன்னு தமிழ்ல ஃபுல்லா பண்ணி கொடுத்தோம். அந்த ப்ரூஃப் ரீடிங் பண்ணி கொடுத்தோம். அவ்வளோதான். இது ரெண்டும் சுவாமி எனக்கு கொடுத்த சான்ஸ். அது சுவாமி கையால கையெழுத்து போட்டு கொடுத்த புக்கெல்லாம் அவங்க கொடுத்துருக்காங்க.
இந்த இதில் சடனாக ஒரு டென் இயர்ஸ் பேக்கு கேம்ப் நடக்கிறது அப்படின்னு எல்லாரையும் கான்வென்ஸ் கேன்வாஸ் பண்ண போயிட்டு இருந்தப்போ ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு. சொன்னாங்க என்ன ஹார்ட் வந்து ரொம்ப பம்பிங் கம்மி அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் நெக்ஸ்ட்டு போனால் அது ஃபிஃப்டீன் தான் இருந்தது. ஆனால் நெக்ஸ்ட்டு ஒன் வீக்கில் போகும்போது ஃபிஃப்டீன் இருந்தது தேர்ட்டி ஃபைவ் வந்துருக்குது. அப்புறம் அந்த டாக்டர் சொன்னாங்க ஓகே நான் let's wait அப்படின்னாரு. நெக்ஸ்ட் போகும்போது அப்புறம் அது ஃபிஃப்டி வந்துடுச்சு. அப்புறம் என்னென்ன எங்கள் டாக்டரும் இதுவும் அப்படியே சுவாமி எல்லாமே சுவாமி வந்து சொன்னார் கனவுல, உனக்கு மறுஜன்மம் கொடுத்துருக்க, நீ இன்னும் நிறைய சர்வீஸ் பண்ணும் அப்படின்னாரு. நான் வந்து இப்போவே இந்த ஏஜ்ல என்ன சர்வீஸ் பண்ண முடியுமோன்னு நினச்சேன். பட் ஏன்னா நான் சுவாமி பாலவிகாஸ் எடுத்தப்போ எனக்கு ரொம்ப ஒரு ஆசை. ஏன்னா இந்த ஸ்லோகஸ் எல்லாம் படிக்கும்போது ஆக்சுவலி அதோட ப்ரொனன்சியேஷனாக இல்லை அதனோட மீனிங் அர்த்தம் எல்லாம் தெரிஞ்சு செய்கிறது அது வேற இருக்கும். அதுவும் பகவத்கீதை ரொம்ப நல்லா அதுக்குள்ளேயே போய் மூழ்கிட்டேன். குழந்தைங்களுக்கு சொல்லும்போது இன்னும் த சரியாக சொல்லணுமே அப்படின்ட்டு. அப்புறம் நாங்கள் அப்போ ஊட்டியில் தான் இருந்தோம். இப்போ கோயம்புத்தூர் வந்து டென் இயர்ஸ் ஆச்சு. வந்து எனக்கு சான்ஸ்கிரிட் படிக்க ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிது. சுவாமி அனுகிரகம் பண்ணினார். அதில் கோர்ஸ் பண்ணி அதில் பாஸ் பண்ணிட்டு நாங்கள் நிறைய பேர் இருக்கோம். அப்போ வந்து இப்போ அந்த சேவை வந்து கண்டினியூ பண்ணுறதுக்கு சுவாமி எனக்கு மறுஜென்மம் யங் ஏஜ் மாதிரி எல்லாமே மைண்டில் நிற்கிற மாதிரி இன்னும் சர்வீஸ் பண்ணுறதுக்கு நல்லா கொடுத்துருக்காரு. ஒரு குறையும் மேலே எதுவானாலும் பகவான்கிட்ட எல்லாமே சமர்ப்பணம் பண்ணிட்டு நம்ம இந்த மாதிரி சுவாமி நினைப்பில் இருந்தாக்க எப்போவே நம்ம சுவாமி கைவிடவே மாட்டார். இந்த மாதிரி சான்ஸ் கொடுத்த சுவாமிக்கு, எங்கள் சுவாமி பாத கமலங்களுக்கு கோடானு கோடி நமஸ்காரம்.
ஒவ்வொன்றும் அதோட பொருளை புரிஞ்சுக்கிறாங்க, ஆன்மீக வழியும் ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த அந்த வயசுல சொல்லும்போது அவங்க அவங்களுக்கு ரொம்ப வேகமா அவங்க பிக்கப் பண்ணிக்கிறாங்க. இந்த வயசுல அவங்க அதை இந்த ஸ்டோரி சொன்னீங்களே, இந்த காந்திஜி ஸ்டோரியால நான் நான் எப்பவுமே போய் பேச மாட்டேன்னு வந்து சொல்ல ஆரம்பிப்பாங்க. அப்புறம் ஒரு ஸ்லோகா சொன்னதும் ஆனா உடனே அந்த ஸ்லோகா அன்னைக்கு சொல்லி கொடுத்தேன்னு அதை அதுல ஒரு மீனிங் சொன்னீங்களேன்னு அதை அவங்க அவ்வளோ நல்ல நினைவோட இருக்க ஃப்ரெஷ் மைண்ட்ஸு. அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது நம்ம பெருமை. நாம ஒரு பெரிய டெவலப்மெண்ட்ல இருக்கோம். இது ஒரு மனித மேம்பாட்டுக்கு உரிய ஒரு புனித பயணங்கிறதுல எந்த டவுட்டும் கிடையாது. அதனால சாய்ராம் நம் இன்னும் நிறைய குருக்களை நம்ம இதில் சேர்ப்போம், நிறைய குழந்தைங்களும் சேர்க்கணும். எனக்கு அதில் முழு ஆர்வம் உண்டு. இன்றைக்கும் இன்னும் இன்னுமா நான் இருக்கிற மட்டும் அதுக்காக நான் எவ்வளோ முடியுமோ நான் என்னோட எஃபர்ட்டை போடலான்னு இருக்கேன். ஓகே, நன்றி நன்றி சாய்ராம்.
அப்போ அவளரும் நான் இன்னொரு எங்க குரூப் டீம் ஃபுல்லா ஒரு ஆக்டிவிட்டிஸ் பண்ணினோம், ரோல் பிளே பண்ணினோம். அது they were very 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 much attracted. அன்னைக்குலேருந்து சொன்னா, எங்களுக்கு வந்து நீங்க அடிக்கடி வந்து ட்ரைனிங் கொடுத்து இந்த பால்விகாஸ் நீங்க எங்களுக்கு இன்னும் நிறைய இம்ப்ரூவ் பண்ணணும்னா group one, group two, group three மூணு கிளாஸும் எடுத்துட்டு இருந்தேன். குரூப் த்ரீலேருந்து நிறைய குழந்தை கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு குழந்தைகள் வந்து ஸ்டேட் லெவல் எக்ஸாம்லாம் கூட கொடுத்து பாஸ் ஆகி வந்திருக்கா. வந்து இது எல்லாமே எனக்கு தெரிஞ்ச அப்படியே சுவாமியோட அருள் தான் சொல்வேன். இதுக்கு வேலை வேணாம், எனக்கு ஒன்றும் சொல்ல தெரியல. சுவாமி வந்து மேலே மேலே இன்னும் எல்லா என்ன அருள் பண்ணி என் குழந்தையும் சுவாமியோட பாதத்தை என்னைக்கு வச்சுக்கணும் இருக்கணுங்கிறது ஒரு பிரார்த்தனையோடு நான் இந்த இதை பேச்ச முடிச்சுக்கிறேன்.
கத்துக்கிட்டு அதை சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சேன். ஆரம்பிச்சப்ப ஒரு அறுபது அறுபத்தஞ்சு குழந்தைங்க ரெகுலரா வருவாங்க. எங்க வீட்லயே கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சோம். அப்போ நிறைய குழந்தைங்க வந்து வந்து வருவாங்க. பிள்ளைங்களை பிள்ளைங்க கிட்ட நிறைய மாற்றம். அம்மா அப்பா வந்து ஒரே சந்தோஷப்படுவாங்க. சுவாமிக்கு ஆயிரம் கோடி நன்றி சொல்லிட்டு என்னோட உரையை முடிச்சுக்கிறேன்.
நான் தமிழ்ல எம்ஏ முடிச்சுட்டேன். பால விகாஸ் கிளாஸ்லையும் அவங்களுடைய தமிழ் புத்தகங்கள் எல்லாம் வாங்கி அதோட கனெக்ட் பண்ணி அதுல வர்ற செயலோட தான் சுவாமியினுடைய கருத்துக்களை எல்லாம் நான் சொல்லுவேன். ஏன்னா குழந்தைகளுக்கு ஈஸியா அது மனதில் பதியும். அதே மாதிரி ஸ்கூல்லையும் நான் அதே மாதிரி தமிழ் எடுக்கும்போது பாடம் தமிழ் ஆசிரியராக இருந்தேன். தமிழ் பாடம் எடுக்கும்போது அதையெல்லாம் நான் யூஸ் பண்ணி சுவாமியினுடைய கருத்துக்களை எல்லாம் சொல்ல எங்க குழந்தைகள் சொல்லுவாங்க, டென்த்து நைன்த்து படிக்கிற குழந்தைங்க, நாங்க பெரியவங்களாயே நீங்க சொன்னபடி நடப்போம் அம்மா, தொண்டு செய்வோம் சுவாமிக்கு என்று சொல்வார்கள். எனவே அது அல்லா பாட்டு வரும், அது ரட்சண யாத்திரை கிறிஸ்தவர் பாட்டு வரும், கம்பராமாயணம், திருக்குறள் எல்லா பாடத்திலையும் சுவாமியினுடைய கருத்துக்களை நான் விரிவாக சொல்லி குழந்தைகள் மனதிலே பதிய வைப்பது எனக்கு ஒரு ரொம்ப பிடித்த ஆசை. பாலவிகாஸ் தான் இன்றைக்கு உலகத்துல முக்கியமான ஒரு செய்தியா இருக்கு. ஏன்னு கேட்டா நியூஸ் பேப்பர் எடுத்தா நல்ல நியூஸே வர்றதில்லை. இந்த குழந்தைகள்லாம் நன்றாக வளர்ந்து சுவாமியுடைய சத்யசாய் சாம்ராஜ்ய நிறுவனம்னா இந்த பாலவிகாஸ் தான் நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும் என்று சொல்லி அதற்காக நான் வேலை செய்து கொண்டு இருக்கிறேன். இன்னும் செய்து கொண்டிருப்பேன். என்னுடைய ஆயுசு இருக்கிற வரைக்கும் என்னால் முடிந்ததை நான் ஆண்டவருக்கு செய்வேன் என்று நான் உறுதி கூறுகிறேன்.